அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். அதாவது இந்த குடும்ப ஜோதிடம் புத்தகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைன் கொடுத்துருப்பாங்க. அந்த நாலாவது பேஜ்லேயோ அஞ்சாவது பேஜ்லேயோ பார்த்தீங்க அப்படின்னா ஆதிபத்திய சுபர் பாவர் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் கொடுத்து ஒரு லைன் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூணு ஆறு எட்டு பதினொன்று பன்னெண்டு இந்த வீட்டு ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் வந்து ஒரே ஆதிபத்தியம் பெற்றிருந்துச்சு அப்படின்னா அது வந்து சுபர் பா இல்லை அப்படின்னா வேறு ஆதிபத்தியம் வந்து அது வந்து பாவர், இல்லை சமபாவமாக கொள்ளலாம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதனுடைய விளக்கத்தை நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதன்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும், அது எப்படி எடுக்கிறது அப்படின்னு. இப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. அந்த ஜாதகத்தில் வந்து பொதுவாகவே வந்து அந்த புக்கில் போட்டபடி மூணு ஆறு எட்டு பன்னெண்டு அப்படின்னு வந்தீங்க, பதினொன்று பன்னெண்டுன்னு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குழப்பம். எப்படின்னா பதினோராம் அதிபதி லாபாதிபதி தானே அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். பதினோராம் அதிபதி எப்படி கெடுதலை தருவார் அப்படின்ற பட்சத்தை நம்ம யோசிப்போம். அது எப்படி எடுக்கணும் பார்த்தீங்க அப்படின்னா லக்னாதிபதிக்கு அந்த பதினோராம் வீட்டு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் பகை கிரகமாக வருதா அப்படி எடுத்தீங்க அப்படின்னா அந்த புக்கில் சொன்ன விதி உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு வந்து இதை நீங்கள் பேசிக்காக முதல்ல எப்படி பார்க்கணும் அப்படின்னா அந்த மூணு ஆறு எட்டு பதினொன்று பன்னெண்டை பதினொன்றை கட் பண்ணிவிட்டு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு அப்படின்ற அமைப்பை மட்டும் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். நான் ஏற்கனவே கொடுத்துருப்பேன், ஒரு ஜாதகருக்கு நன்மையை நன்மையை தர இயலாத கிரகங்கள் வந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் எட்டு அதிபதிகள் தான் அப்படின்னு பொதுவான விதி வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் அப்படியே படித்து வந்தீங்கன்னா உங்களுக்கு பலன் எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன் முந்தான வீடியோலேயே. இப்போ அதே மாதிரி தான் இதுலேயும் சொல்ல வரேன். இதுலேருந்து பெருசாக ஒன்றும் மாற்றம் இல்லை. இந்த மூணு ஆறு பத்து பதினொன்று போட்டிருக்காங்களா அப்படின்னு ஒரு சிலர் கேட்டீங்க. பதினொன்று வந்து எதுக்காக போட்டிருக்காங்க அப்படின்னா அதனுடைய விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேன். இப்போ ஒரு லக்கணத்தை எடுத்துக்கிடுவோம், விருச்சிக லக்கணம் எடுத்துக்கிடுவோம். விருச்சிக லக்கணத்துக்கு முதல்ல நம்ம மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி யார் அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கணும். மூணாம் வீட்டு அதிபதி சனி, ஆறாம் வீட்டு அதிபதி செவ்வாய், எட்டாம் வீட்டு அதிபதி புதன், பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன். இப்போ இந்த மாதிரி மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதிகள் யார் அப்படிங்கிற நம்ம ஒரு லக்கணத்தை பார்த்தோம் நமக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா நம்ம அடிப்படை ஜோதிடம் படிச்சிட்டோம். அதனால் அடிப்படை ஜோதிடம் படிச்சிருக்கக்கூடியவங்களுக்கு இந்த விதி புரியும். அடிப்படையில் படிக்க படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த வீடியோ பயன்படும். அப்போ விருச்சிக லக்கணம் எடுத்து பார்க்கும் பொழுது மூணாம் வீட்டு அதிபதி சனியாகவும் ஆறாம் வீட்டு அதிபதி செவ்வாயையும் எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி புதன் சுக்கிரனாகவும் வருவாங்க. அப்போது நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, மூணு ஆறு எட்டு பதினொன்று பன்னெண்டாம் வீட்டு அதிபதிகள் வந்து பாவர்கள் ஆவார்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ இந்த இடத்துல பதினோராம் அதிபதி வேறு என்ன ஆதிபத்தியம் வாங்குறாரு அப்படிங்கிறத பார்க்கணும். அதை தான் நான் இப்போ உங்களுக்கு குறிப்பிட்டு லக்கணம் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். அப்போ விருச்சிக லக்கணத்துக்கு பதினோராம் அதிபதி வந்து புதன், அந்த புதன் இன்னொரு ஆதிபத்தியம் என்ன? ஆதிபத்தியம் அப்படிங்கிறது வந்து இந்த முதல்ல ஆதிபத்தியம்னாலே நிறைய நிறைய பேத்துக்கு ஒரு குழப்பம் ஏற்படுது. சார் ஆதிபத்தியம் ஆதிபத்தியம்னு பேசுகிறீங்க, ஆனால் ஆதிபத்தியம்னா என்னென்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சில ஒரு சிலர் இந்த ஆரம்ப பாடத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு விளக்கம் புரியலைன்னு கேட்குறீங்க. ஆதிபத்தியம்னா ஒன்றுமே இல்லைங்க. இந்த இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, கட்டம். இந்த கட்டத்துக்கு பேர் தாங்க ஆதிபத்தியம். இந்த கட்டத்துக்கு பேர் தான் இதை கட்டம்னு சொல்லலாம், ஆதிபத்தியம்னு சொல்லலாம், வீடுன்னு சொல்லலாம். அந்த முதல்ல எத்தனை கட்டம் போட்டுருக்கு பார்த்தீங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு அப்படின்னு பன்னெண்டு கட்டங்கள் இருக்கா? இந்த பன்னெண்டு கட்டத்தை தாங்க ஆதிபத்தியம்னு சொல்கிறாங்க. தனித்தனியாக சொல்லுவாங்க. ஒன்றாவது ஆதிபத்தியம், ரெண்டாவது ஆதிபத்தியம், ஒன்றாம் வீடு ரெண்டாம் வீடு, ஒன்றாம் பாவம் ரெண்டாம் பாவம், ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஸ்தானம், பாவம், வீடு, ஆதிபத்தியம். இது ஒவ்வொரு ஏரியாவுக்குள்ளே அந்த வழக்கு சொல், வேறு ஒன்றும் கிடையாது. ஆதிபத்தியம்னா இதுதான், சரிங்களா? சரி, இப்போ அப்படியே மே வீடியோவை விட்ட பகுதியிலேருந்து தொடங்கிடுவோம், சரிங்களா? அப்போ விருச்சிக லக்கணத்துக்கு புதன் வந்து பதினோராம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்று வந்தாலும் அவரே வந்து எட்டாம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் உடையவராகவும் வாரார்ல. ஆதிபத்தியம் அப்படின்ற வார்த்தையை உங்களுக்காண்டி இந்த இடத்துல கொஞ்சம் நிப்பாட்டி மறுபடியும் தேவைன்னா நான் யூஸ் பண்ணிக்கிறேன். விருச்சிக லக்கணத்துக்கு பதினோராம் வீட்டுக்கு உடைய புதன் எட்டாம் வீட்டுக்கு உடையவராகவும் வாரார்லா. நல்லா கவனிச்சுக்கோங்க. பதினோராம் வீட்டுக்குடைய புதன் எட்டாம் வீட்டுக்குடைய புதனாக வாராரா? அப்போ இரண்டு வீட்டுக்கும் சம்பந்தப்பட்டவராக வரக்கூடிய அந்த ஒரு கிரகம் புதன். அப்போ அந்த விருச்சிக லக்கணத்துக்கு எட்டாம் வீட்டு கொடிய பாவாதிபதிய பாவ கிரகமாக இருந்த போதிலும் அவர் பதினோராம் வீட்டுக்கும் சம்பந்தம் வகிப்பதால், பாருங்கள், இதை நம்ம வந்து விளக்கி விவரமாக விளக்கி சொல்கிற மாதிரி போகுது பார்த்தீங்களா? இதைத்தான் ஷார்ட்டாக அவங்க முடிச்சு போட்டு சொல்கிற மாதிரி ஆதிபத்தியம் அப்படின்னு வச்சுருக்கிறாங்க. எட்டாம் வீட்டுக்கு சம்மந்தப்பட்டவர் புதன். அதே விருச்சிக லக்கணத்துக்கு புதன் பதினோராம் வீட்டுக்கும் சம்மந்தப்பட்டவர், எட்டு பதினொன்றாம் வீட்டுக்கு உடையவர். அதைத்தான் எட்டு பதினோராம் வீட்டு ஆதிபத்தியம் உடையவர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்படி தான் நீங்கள் எடுக்க தெரிஞ்சுக்கிடணும். அப்போது விருச்சிக லக்கணத்துக்கு செவ்வாய்க்கு கடும் பகைக்கிரகம் சனிக்கு அப்புறம் புதன். அப்படி பகைக்கிரகமாக வரக்கூடிய அந்த கிரகமே வந்து ரெண்டு வீட்டுக்குமே கெட்ட ஆதிபத்தியம் வாங்கியிருக்கு அப்படின்ற பட்சத்தில் அந்த கிரகம்தான் அந்த ஜாதக அந்த லக்கணத்துக்கு மிகப்பெரிய, அதாவது அந்த ஜாதகருக்கு கடுமையான பாவர், அந்த சாதகருக்கு நன்மையை தர இயலாத கிரகம்னா அதுதான். இப்படி அதை எடுத்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ மேச லக்கணத்துக்கு எடுத்துக்கிடுவோமே. இப்போ நம்ம விருச்சிக லக்கணம் பார்த்தோம். இப்போ மேச லக்கணத்துக்கு எடுத்துக்கோங்க. மேச லக்கணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே புதனே வச்சு பார்ப்போம். புதன் வந்து மூணாம் வீட்டுக்கும் ஆறாம் வீட்டுக்கும் ரெண்டுமே என்ன, மூணு ஆறு எட்டு பன்னெண்டு வந்துருச்சா? அந்த எண்ணிக்கையில் ரெண்டு வீட்டுக்குமே சம்மந்தப்படுது பாருங்க.
ஒரு வீடு கெட்ட வீடாக இருந்தால் பரவாயில்ல, ரெண்டு வீடுமே கெட்ட வீடாக இருந்தால் அந்த ரெண்டு வீட்டுக்குமே ஒரே கிரகம் தான் உரிமை பெற்றிருக்குது. அதான் ரெண்டு வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர். அந்த ரெண்டு வீடுமே கெட்ட கெட்ட வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர். அவர் தான் கடுமையான மோசமான கிரகம் மேசலக்கண ஜாதகக்காரங்களுக்கு. யார்? புதன். இந்த விதியில் எடுங்க, பலன் உங்களுக்கு கணிக்கும் பொழுது அழகாக இருக்கும், கைக்குள்ளே பலன் அடப்படும். சரி, இதே கிரகம் நல்லது செய்யுமா அப்படிலாம் கேட்டிருக்கீங்க. நான் அதுக்கு என்னோடய முந்தின வீடியோக்களை நிறைய கொடுத்துருக்கேன். அது எப்படி நல்லதை செய்யும்? அப்போ மேச லக்கணத்துக்கு புதன் பத்தாம் வீடான மகர ராசியிலேயோ அல்லது பதினோராம் வீடான கும்ப ராசியிலேயோ இருக்கும் பொழுது அந்த புதனால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் குறையும், புதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அதிகமாகும். இதுதான் ஜாதக பலன். ஜாதக பலன் எடுக்கிறதுக்கு இந்த முறையில் பலன் எடுங்க. நான் உதாரணத்துக்கு மேச லக்கணத்தையும் விருச்சிக லக்கணத்தையும் எக்ஸாம்பிளுக்கு புதனையும் வச்சு சொல்லியிருக்கிறேன். இதர லக்கணத்துக்கு இதே போல் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? வணக்கம். ஜோதிட ரீதியான வேறு சில பலன்களோடு அடுத்த வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.